நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து நான்காம் பதிகத்தின் நான்காம் பாசுரத்தில் ஒன்றிய திங்களைக் காட்டி ஒளி மணி வண்ணனே என்னும் நின்ற குன்றத்தினை நோக்கி நெடுமாலே வா என்று கூவும் நன்று பெய்யும் மழை காணில் நாரணன் வந்தான் என்று ஆளும் என்றின மையல்கள் செய்தார் என்னுடை கோமளத்தையே என்று பாடுகிறார். சந்திரமா மனசோ ஜாதக என்கிறது புருஷ சூக்தம். எம்பெருமானுடைய திருவுள்ளத்திலிருந்துதான் சந்திரன் தோன்றினான். அந்த காரணத்தினாலேயே சந்திரனுக்கு குளிர்ச்சி உண்டாயிற்று என்று கூறுவர். இப்படி எல்லா கலைகளும் நிறைந்துள்ள பூர்ணச்சந்திரனை அருகில் நிற்பவர்களுக்கு காண்பித்து ஒளி பொருந்திய நீலமணி போன்ற வடிவத்தை கொண்ட எம்பெருமானே என்று கூப்பிடுகிறாள். ஆமாம், உறுதியாக இவன் அவனே ஆவான், சந்திரன் அல்ல என்கிறாள். அதன் பின் வானில் உள்ள சந்திரன் வரை உயர்ந்து நிற்கும் ஒரு மலையை காண்பித்து இந்த மலை போல பெரிய வடிவை எடுத்து ஜகத்தையெல்லாம் உன் திருவடிகளின் கீழே அடக்கிக் கொண்டவனே திருவிக்கிரமனே வருவாயாக என்று அழைக்கிறாள். நெடுநாளாக வராமல் என்னை ஏமாற்றி அதனால் மலை போல பச்சை போர்வை போர்த்தி முட்டாகிட்டு வந்தாயோ, வெட்கத்தை விட்டு வெளியே வந்து நில் என்று கூப்பிடுகிறாள். அதன் பின் எவ்வித கைமாறும் எதிர்பார்க்காமல் எல்லா உயிர்களையும் காக்க நன்கு மழை பொழியும் மேகத்தை பார்த்து வேறு கதியற்று இருக்கும் என்னை கை கொள்ள மேகவண்ணனான நாராயணனே வந்தான் என்று மயில் போன்ற சப்தம் எழுப்பியபடி உள்ளாள். இவ்விதம் மிகவும் மென்மையானவளான என்னுடைய இந்த பெண்ணை அவன் எப்படிப்பட்ட மயக்கத்தில் ஆழ்த்தியுள்ளான் என்று நீங்களே பாருங்கள் என்கிறாள் திருத்தாயார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.